ஜிஜோன் அபாக்கஸ் பயிற்சி மையம் சார்பில் தேசிய அளவிலான அபாக்கஸ் போட்டி திருச்சியில் நடத்தப்பட்டது இந்த நிகழ்வில் தமிழகம் மட்டுமல்லாது புதுச்சேரி கர்நாடகா ஆந்திரா கேரளா போன்ற பகுதிகளிலிருந்தும் வந்திருந்த மாணவர்கள் ஆர்வமுடன் கலந்து கொண்டனர் தங்களது அபாகஸ் திறமையை வெளிப்படுத்தினர் மாணவர்கள் ஆர்வமுடன் தங்களது அபாக்கஸ் திறமையை வெளிப்படுத்தினர் பத்து நிமிடத்தில் நூறு கடினமான கணித வினாவிற்கு விடைகளித்தனர் இதில் சிறப்பாக செயல்பட்ட மாணவர்கள் அடுத்த சுற்று போட்டிக்கு தகுதி பெற்றனர் இவ்வாறு மூன்று சுற்றுகளாக நடத்தப்பட்ட இந்த போட்டியின் இறுதியில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு திரைப்பட நடிகர் திருக்குமரன் மற்றும் அபாகஸ் பயிற்சி மையத்தின் நிறுவனர் செல்வமணி ஆகியோர் வெற்றி கோப்பைகளை வழங்கினார் இதுபோன்ற போட்டிகள் மாணவர்களிடம் அபாகஸ் ஆர்வத்தை அதிகப்படுத்தும் என்றும் இன்றைய நவீன உலகில் மொபைல் வீடியோ கேம் என சிறிய உலகத்திற்குள் முடங்கியுள்ள மாணவர்களை அதிலிருந்து மீட்பதற்கு அபாகஸ் ஒரு வரப்பிரசாதம் என்றும் அபாகஸ் பயிற்சி மாணவர்களுக்கு கணிதத்தின் மீது இருக்கும் தேவையற்ற பயத்தை போக்கி படிப்பின் மீது ஆர்வத்தை தூண்டுவதாக அமையும் என்று ஜிஜோன் அபாகஸ் பயிற்சி மைய நிறுவனர் செல்வமணி தெரிவித்தார்